இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று தவக்காலம் நான்காம் வாரம் வெள்ளிக்கிழமை. இறை பற்றில்லாதவர்கள் தவறாக கணித்து உள்ளத்தில் பின்வருமாறு சொல்லிக் கொண்டார்கள்: நீதிமான்களை தாக்க பதுங்கியிருப்போம், ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாயிருக்கிறார்கள், நம் செயல்களை எதிர்க்கிறார்கள், திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக நம்மை கண்டிக்கிறார்கள், நற்பயிற்சியை மீறிய குற்றங்களை நம் மீது சுமத்துகிறார்கள், கடவுளை பற்றிய அறிவு தங்களுக்கு உண்டு என அவர்கள் பறைசாற்றுகிறார்கள், ஆண்டவரின் பிள்ளைகள் என தங்களை அழைத்துக் கொள்ளுகிறார்கள் என்று இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து நமக்கு இறை பற்றில்லாதவர்களுடைய செயல்களை எடுத்து கூறுகிறது. நீதிமான்களை குறித்து அவர்கள் மிகவும் வேதனைப்படுவதையும் அவர்களுக்கு எதிராக செயல்படுவதையும் அவர்களுடைய வாழ்வில் அவர்கள் துன்பத்தை ஏற்படுத்துவதையும் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய செயல்கள் இறைவன் முன்னிலையிலே புறக்கணிக்கப்படுகிறது என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இறை பற்று இல்லாதவர்கள் இவ்வாறு எண்ணி நெறிதவறி சென்றார்கள். அவர்களின் தீய ஒழுக்கமே அவர்களை பார்வையற்றோர் ஆக்கிவிட்டது. அவர்கள் கடவுளின் மறைவான திட்டங்களை அறியவில்லை. தூய வாழ்வுக்கு கைமாறு உண்டு என்று நம்பவில்லை. மாசற்றவர்களுக்கு பரிசு கிடைக்கும் என்று உய்த்துணரவில்லை. அன்பிற்குரியவர்களே, கடவுள் நம்மை தீமையிலிருந்து நேரிய பாதைக்கு அழைக்கின்றார். ஆனால் அது பல நேரங்களிலே பிடிக்காமல் போகின்ற நிலை இருக்கின்றது. நிறைய பேர் கடவுளுடைய நேரிய வழியை பின்பற்றுவதற்கு அவர்கள் தவறிவிடுகின்றார்கள். நேரிய வழியை போதிக்கின்றவர்களை அவர்கள் எதிர்க்கிறார்கள். இறைவனுடைய வழியிலே நடப்போருக்கு எதிராக இறை பற்றில்லாதவர்கள் செயல்படுவதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. நாம் கடவுளுடைய வழிகளில் செல்லும் பொழுதெல்லாம் நமக்கு இடர்பாடுகள் உள்ளது. ஆனால் கடவுள் நமக்கு என்றும் துணை நிற்கிறார் என்பதை நாம் உணர்ந்து வாழ இன்றைய திருப்பாடல் அழைக்கின்றது. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கிறது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போகச் செய்வார். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவிசாய்க்கிறார். அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கிறார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகிறார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்திலிருந்தும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கிறார் என்று இறைவனுடைய வல்லமை, ஆற்றல் நேர்மையாளர்கள் பக்கம் செயல்படுகிறது என்பதை இன்றைய திருப்பாடல் முப்பத்தி நான்கு நமக்கு எடுத்து கூறுகிறது. அன்பிற்குரியவர்களே, நாம் துன்பங்களை துயரங்களை கிறிஸ்துவின் பொருட்டு ஏற்கும் பொழுது நம்முடைய வாழ்விலே இறை அன்பின் வெளிப்பாடுகள் நம்மிலே ஒளிர்கின்றன. நாம் இறைவனுடைய அருளை பிறருக்கு வழங்குபவர்களாக இருக்கின்றோம். நேரிய வழியில் நடக்கும் பொழுது நமக்கு துன்பங்கள் வந்தாலும் ஆண்டவர் நம்மை இடர்பாடுகளிலிருந்து விடுவிக்கக்கூடியவர் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே இயேசு எருசலேமிற்கு செல்லுகின்ற பொழுது அவரை குறித்து அவரை பிடிப்பதற்காக இயேசுவை தேடிக்கொண்டிருந்த யூதர்கள் இயேசு வெளிப்படையாக கோவிலிலே இருப்பதைக் கண்டு மக்கள் பார்க்கிறார்கள். இயேசு அவர் எத்தகைய துன்பங்களை தம்முடைய தாம் போதித்த நற்செய்தியின் வழியாக, அவர் வெளிப்படுத்திய இறை வார்த்தையின் வழியாக பல்வேறு துன்பங்களை யூதர்கள் அவருக்கு கொடுத்தார்கள் என்பதை நாம் இன்றைய நற்செய்தியிலே நாம் உணர்கிறோம். எருசலேம் நகரத்தவர் சிலர் இவரைத்தானே கொல்ல தேடுகிறார்கள், இதோ இங்கே இவர் வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கிறாரே, யாரும் இவரிடம் எதுவும் சொல்லவில்லையே, ஒருவேளை இவரே மெசியா என்று தலைவர்கள் உண்மையாகவே உணர்ந்து கொண்டார்களோ என்று பல்வேறு விதமான கேள்விகளை மக்கள் எழுப்புகிறார்கள். இயேசு அவர்களுக்கு தகுந்த விதத்திலே பதில் கூறுவதை நாம் பார்க்கிறோம். நான் எங்கிருந்து வந்தேன் என்பவை உங்களுக்கு தெரியும். ஆயினும் நானாக வரவில்லை, என்னை அனுப்பியவர் உண்மையானவர். அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு அவரை தெரியும். நான் அவரிடமிருந்து வருகிறேன், என்னை அனுப்பியவரும் அவரே என்று கூறுகின்றார். இதை கேட்ட அவர்கள் இயேசுவை பிடிக்க முயன்றார்கள். எனினும் அவருடைய நேரம் இன்னும் வராததால் அவர்கள் யாரும் அவரை தொடவில்லை. அன்பிற்குரியவர்களே, இயேசு எப்படிப்பட்ட துன்ப நிலையிலே அவர் எவ்வளவு ஒரு போராட்டமான சூழ்நிலையை அவர் சந்தித்தார் என்பதை சுட்டி காட்டுகிறது. நாமும் இறை வல்லமையோடும் இறை ஆற்றலோடும் நேரிய வழியில் நடக்கவும் உண்மையின் பக்கம் நிற்கவும் நாம் நீதியுள்ள பாதையை தேர்ந்து கொள்ளவும் இறைவன் நம்மை அழைக்கின்றார் என்பதை உணர்ந்து இறை நம்பிக்கையோடு பயணிப்போம். மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, எங்கள் உள்ளத்தில் உமது அருளை பொழிகின்றீர்.
நாங்கள் நேரிய வழியில் நடக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். எங்களுடைய வாழ்வை சரி செய்து கொள்ள நாங்கள் இறை வார்த்தையை கேட்டு இறை விருப்பத்தை நிறைவேற்றி செயல்படும் மக்களாக எங்களுக்கு தேவையான அருளை நீர் தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.